ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Government of India Ministry of Railways Railway Recruitment போர்டோட examination பற்றியும் நோ ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். என்ன போஸ்டிங் அப்படின்னா Technician grade one, Technician grade த்ரீங்கிற ரெண்டு போஸ்டிங்க்கு உங்களுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் டேட் வந்து அப்ளிகேஷன் ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு க்ளோஸ் ஆகுது. இதற்கான கரெக்ஷன் டேட் வந்து ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு எட் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்கான கரெக்ஷன் டேட்டு. அதே மாதிரி Technician கிரேட் ஒன்றுக்கு சேலரி லெவல் வந்து ஃபைவ் இருக்கும். அதில் இருபத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறுவா ஆன் ஆரம்ப சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி இருக்குது. Technician கிரேட் த்ரீக்கு லெவல் டூ சேலரி லெவல் இருக்கும். பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் சேலரி. பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எட்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. ரெண்டு இதுவுமே சேர்த்து டோட்டலாக ஒம்பதாயிரத்தி நூற்றி பதினாலு வேகன்சி இருக்குது. இதில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூட கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு த்ரீ இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஆஸ்யூஸ்வலாக கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்கு. யூஆர்இடபிள்யூஸ்க்கு த்ரீ இயர்ஸ் அந்த சர்வீஸ் முடிச்சு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஓபிசி இந்த மாதிரிலாம் அவங்களுக்குலாம் சிக்ஸ் இயர்ஸ், அப்புறம் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு எயிட் இயர்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு டென் இயர்ஸ், யூஆர்இடபிள்யூஎஸில் ஓபிசியில் தேர்ட்டின் இயர்ஸ், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு ப ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அப்பர் லிமிட் டேட் ஆஃப் பர்த்னு சொல்லிட்டு அதெல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Not before, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது, இதுக்கு இதுக்கப்புறம் பிறந்தவங்க அப்ளை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து you are இடபிள்யூஎஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் பிறந்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும் பிறந்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் பிறந்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பிறந்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்க முடியாது. இதில் வந்து ஃபஸ்ட்டு வேக்கன்சிக்கு அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் பிறந்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் ஓபிசி கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபீஸ் பேமெண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு வந்து ஆல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ரீஃபண்ட் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் பே பேங்க் அக்கௌண்ட்டே கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறம்போது நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி S C S T ex serviceman female இவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸ் பேமெண்ட் வந்து டூ ஃபிஃப்டி தான் இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க கரெக்டாக.
ஆன்லைன் ஃபீ பேமெண்ட் வந்து internet banking, debit card, credit card, U P I அக்செப்டட்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆன்லைன் மோட் ஒன்லி தான் அப்ளை பண்ணிக்கணும். ஃபீ ஃபீஸ் பேமெண்ட்டும் பண்ணிக்கணும். அடுத்து வந்து recruitment ப்ராசஸ் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு வந்து ச கொடுத்துருக்காங்க. இப்போ கிரேட் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு general awareness ten questions ten marks. அதே மாதிரி general intelligence reasoning fifteen marks fifteen questions, basic computer application twenty marks twenty questions, mathematics twenty marks twenty question, basic science and engineering thirty five question thirty five marks. டோட்டலாக ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஹண்ட்ரட் மார்க். அடுத்து கிரேட் த்ரீக்கு வந்து mathematics twenty five marks twenty five question, intelligence reasoning வந்து twenty five marks twenty five questions, general science forty marks forty, general awareness ten question ten mark. டோட்டலாக hundred question hundred mark. How to அப்ளைங்கிற இடத்துல எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுபடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க படித்து பார்த்துட்டு. இதில் வந்து நம்ம சென் நம்ம வந்து நம்ம அப்ளை பண்ணக்கூடிய வெப்சைட் வந்து ஜ Chennai W W W dot R R B Chennai dot government dot இனில் போயிட்டு நீங்கள் நம்ம அப்ளை பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. தகுதியும் விருப்பம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you for வாட்சிங்.